கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 6:14.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல், நியாய பிரமாணத்தை குறித்து மட்டும் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா கிருபையை பத்தி நமக்கு என்ன செய்யாது? புரியாது. நம்முடைய நம்பிக்கை சுயத்தின் மேலதான் என்ன செய்யும்? வரும். நியாயப்பிரமாணம் தேவனுடைய ஸ்டாண்டர்ட், அது பரிசுத்தம் உள்ளது, அது ஒரு நீதியுள்ள கற்பனை, அது தேவனுடைய வழி. ஆனா அதை செய்யக்கூடிய பலம் நம்முடைய மாம்சத்துக்கு கிடையாது. இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதுதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். சுயத்தை மறுத்தல் அப்படிங்கிறது சுயத்தை வெறுக்கிறது கிடையாது, சுயத்துக்கு மேல் கிறிஸ்துவை உயர்த்துதல், அவருடைய சத்தியத்தை நம்முடைய சிந்தனைகளுக்குள்ள கொண்டு போறது, நாம யாருங்கிறத அறிந்து கொள்றது. அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது யோவான்ல? அவர் உலகத்திற்கு ஒளியாக என்ன செய்தார்? வந்தார். அவர் வேறு, அவருடைய வார்த்தை வேற கிடையாது. அவரும் அவருடைய வார்த்தையும் ஒன்று. அந்த வார்த்தையை நீங்க உங்க சிந்தனைகளுக்குள்ள கொடுக்கும்போது அந்த ஒளியை உங்க சிந்தனைகளுக்குள்ள என்ன செய்றீங்க? ஏற்றுக்கொள்றீங்க. அது உங்க சிந்தனைகளுக்குள்ள அது ஒளியாக செல்ல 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 அந்த கிருபையை நீங்க விசுவாசிக்கிறீங்க, அதை பற்றி பிடித்து கொள்றீங்க. பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இப்படிதான் நீங்க பாவத்தை என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள முடியும். நம்முடைய சுய பலத்துல நான் இதை செய்யக்கூடாது, நான் இதை செய்யணும், நான் இப்படியெல்லாம் செய்யணும், நம்ம பலத்துல கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ போய் தான் அது ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்வாக என்ன செய்து இருக்கு. அது சில காலத்துக்கு தான் செய்ய முடியும். இல்லை அது செய்கிறதுனால ஒரு ஆவிக்குரிய பெருமை நமக்கு வரும். கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு ஆபத்தான பகுதி என்னன்னு கேட்டா அது ஆவிக்குரிய பெருமை தான். அதுல தேவனால என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. நான் இவ்வளவு செய்திருக்கிறேன், எனக்கு இவ்வளவு தெரியும், என் அனுபவம் இப்படி, என் ஊழியம் இப்படி, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல ஆவியானவரால் அங்கே என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. பவுல் சொல்றாரு, நான் முற்றிலும் தேறினவனானேன் என்று சொல்லாதபடிக்கு நான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறேன். இது சொன்னது யாருன்னு கேட்டா புதிய ஏற்பாடுல 75% அவர் மூலமாக தான் ஆவியானவர் என்ன செய்திருக்கிறார்? பேசியிருக்கிறார். அதை எழுதின ஒருவர் என்ன சொல்றாரு? நான் முற்றிலும் தேறினவன் இல்லை. அப்போ நாம எப்படி சொல்ல முடியும்? அந்த ஆவிக்குரிய பெருமை ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதை என்ன செய்யும்? தடுக்கும். எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் அவர் உங்க வாழ்க்கையில செயல்படுறதை என்ன செய்யும்? தடுக்கும்.
அப்போ இந்த இடத்துல நீங்க சுயத்தை நம்பும் போதும் அங்க கிறிஸ்துவை என்ன செய்றீங்க? நீங்க நம்பாம நம்ம பலத்துல என்ன செய்யறோம்? கொண்டு வருகிறோம். எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. இந்த சத்தியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இருந்தே புத்தகம் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சின்ன வயசுல இருந்தே எவ்வளோ பெரிய புத்தகம் கொடுத்தாலும் அதை படித்து முடிச்சு தான் கீழே வைப்பேன். தமிழ்நாட்டில் எல்லா எழுத்தாளர்களுடைய நாவலும் எனக்கு தெரியும். எனக்கு பெயர் சொல்லாமல் அந்த புத்தகத்தை என் கையில் கொடுத்தா அது யார் எழுதுனதுன்னு நான் சொல்லிடுவேன். அவங்களோட ஸ்டைல் எனக்கு என்ன செய்யும் தெரியும். அப்படி ஒரு புத்தகத்தில் எனக்கு ஒரு விருப்பம் உண்டு. இந்த புத்தகத்தை படிக்காமல் என்னால் இருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அப்படி ஒரு பழக்கத்தில் இருந்தேன்னா. ஆனால் இந்த சத்தியம் எனக்குள்ள போக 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 புத்தகம் படிக்கிற அந்த பழக்கம், அதாவது ஒரு ஆச்சரியமான விதத்தில் இருக்கும். ரொம்ப வேகமாக படிப்பேன். ரீடிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா அவரை அறிகிறதற்காக அவர் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை சாத்தான் என்ன செஞ்சிருக்கிறான்? உலகத்துக்கு நேராக திருப்பி விட்டிருக்கிறான். இந்த வார்த்தையை நான் அறிந்து கொள்ள தான் செஞ்சேன். அந்த வார்த்தைகளை நான் தியானிக்க தியானிக்க, அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அந்த பழக்கம் என்னை விட்டு எப்படி போச்சுதுன்னு தெரியல. அதில் எனக்கு விருப்பமும் இல்லை. அத்தனை வருடங்கள் நான் படித்த ஒரு எண்ணம் கூட என் சிந்தனையில் என்ன செய்யாது? கிடையாது. இது ஏன் பலத்தில் முடியுமா? நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயமா இதை சொல்கிறேன். அதில் எவ்வளோ ஒரு அடிக்ஷனாக இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். புத்தகம் படிக்காமல் என்னால் என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. அப்போது இதே போல தான் ஒவ்வொரு செயல்கள்லையும் நாங்கள் செஞ்சது என்ன? அந்த கிருபையை பற்றி பிடித்து கொண்டேன். அவருடைய வார்த்தைகளை தியானிக்க ஆரம்பித்தேன். அதை என் சிந்தனைகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த ஒளி என் சிந்தனைகளுக்குள்ள போக போக அங்கு சுயத்தை கிருபை மேற்கொள்ளுகிறது. சரீரத்தை அங்க ஆவி என்ன செய்து மேற்கொள்ளுகிறது. இப்படிதான் பாவத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள முடியும். எப்பெல்லாம் நம்ம சுயத்தை நம்புகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் கிருபையிலிருந்து கீழே விழுகிறோம். எப்பொழுதெல்லாம் கிருபையை பற்றி பிடிக்கிறோமோ இயேசு கிறிஸ்துவை என்ன செஞ்சுக்கிறோங்க? சார்ந்து கொள்றோம். அப்போ நமக்கு பலம் எது? சுயமா கிறிஸ்துவா? கிறிஸ்து தான் பலம். அதனாலதான் சாத்தான் என்ன பண்றான் அப்படின்னா விசுவாசிகளை சுயத்தில் நிற்க வைக்கிறான். நீ இதை செஞ்சிட்டியா? நீ இதை செய்யலையே, நீ இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ இதை செஞ்சு முடிச்சிட்ட. எப்படினாலும் அவங்கள எதுல தான் திருப்பி விடுறான்? சுயத்தை நோக்கி திருப்பி விடுகிறான். அப்பதான் கிறிஸ்துவின் பலத்தை நம்மளால என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாதுங்கிறது நம்மளை விட அவனுக்கு என்ன செய்யும்? நல்லா தெரியும். அப்ப சுயத்தை வெறுக்கிறது இல்லை. நீங்க உங்க சுயத்தை உங்களால வெறுக்க முடியாது. நீங்க கிறிஸ்துவ உயர்த்த உயர்த்த சுயத்தின் மேல உள்ள அந்த நாட்டம் உங்களுக்கு என்ன செய்யும்? குறையும். ஆவி உங்களை மேற்கொள்ளும். அப்போ இந்த இடத்துல நம்மளை குற்றப்படுத்துறத நம்ம கேட்கறது நமக்கு தீர்வா இருக்குமா? நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது கேட்கறது உங்களுக்கு தீர்வா இருக்குமா? என்ன கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத கேட்கறது தான் இதற்கு தீர்வு.
அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார், அவர் யார், எதற்கு வந்தார், என்ன இயல்பில் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், இந்த கிருபைனா என்ன, கிறிஸ்து யார், இதை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள சுயம் கீழே போயிரும், கிருபை என்ன செஞ்சிரும், மேல வந்துரும். இந்த கிருபை அப்படிங்கிறது என் செயல்களின் அடிப்படையில் அவர் எனக்கு என்ன செய்யல, கொடுக்கல. Unconditional love. என் செயல்களை பொருட்படுத்தாமல் அவர் என்னை நேசிக்கிறார், அதுக்கு பேரு தான் கிருபை. நீங்க இன்னைக்கு எப்பேற்பட்ட கண்டிஷன்ல இருந்தாலும் அவர் உங்களை நேசிக்கிறார். இதுதான் சுவிசேஷம், இதுதான். ஆனா இந்த கிருபையானது நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸ் கிடையாது. அவருடைய அன்பு அதுதான். என் செயல்களின் அடிப்படையில் அந்த அன்பு என்ன செய்யாது, மாறாது. இந்த கிருபையே எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, நான் நீதியின் செயல்களுக்கு நேராக என்னை நடத்துவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஆரோக்கிய உபதேசம். சுயத்தையே சார்ந்து சொல்லி கொடுக்கறது இல்லை, நான் எப்படினாலும் இருக்கலாங்கிறதும் இல்லை. அது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் எதில் என்னை வழி நடத்த இருக்கிறார், இதையும் சேர்த்து நாம தெரிந்து கொள்ளும் போதுதான் ஒரு குழந்தை எப்படி ஒரு சமச்சீரான ஒரு உணவை சாப்பிட்டா நல்லா இருக்குமோ அது போல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்வா என்ன செய்யும், மாறும். ஒரு குறிப்பிட்ட ஒரு உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா ஒரு சரீரம் எப்படி இருக்கும், அது ஒரு ஹெல்த்தியான சரீரமா என்ன செய்யாது, இருக்காது. ஏதாவது ஒரு விட்டமின் என்ன செஞ்சிரும், குறைஞ்சிரும். அது போல ஒரே டைப் ஆஃப் இதிலே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, ஒரு பேலன்ஸ்டான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஒரு சோர்வு வந்துடும். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், கன்ஃபெஷனை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், நான் இதை கேட்டுட்டே தான் இருக்கிறேன், அவர் எல்லாம் கொடுத்துட்டாரு எனக்கு தெரியும், நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு ஏன் இன்னும் சுகம் கிடைக்கல, என் பிரச்சனையில ஏன் எனக்கு இன்னும் விடுதலை கிடைக்கல, என் சூழ்நிலை ஏன் எனக்கு இன்னும் மாறலை, அந்த சோர்வுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம். நீங்க சமச்சீராக அந்த ஆரோக்கியமான உபதேசத்தை நீங்க கேட்கும் பொழுதுதான் அந்த இடத்துல உங்களால ஒரு விசுவாசத்தோட பலத்தோட உங்களால் அதை எதிர்கொள்ள முடியும். அவருடைய அன்பை புரிந்து கொள்ளும் போது, அந்த கிருபையின் அடிப்படையில அந்த உறவுல நீங்க செல்லும் பொழுது, உங்க பலத்தின் அடிப்படையில செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சோர்வு தான் வரும். நான் ஜெபிக்கிறேனே, நான் வேதம் வாசிக்கிறேனே, சின்ன வயசுல இருந்து நான் இவ்வளோ செயல்களை செஞ்சிட்டு இருக்கிறேனே, என் நிலைமை மாறலை, என் வாழ்வு மாறலை, அது ஒரு சோர்வுக்குள்ளேயும் கொண்டு போகும், ஒரு ஆவிக்குரிய பெருமையில என்ன செஞ்சிரும், கொண்டு போயிடும். அந்த அடிப்படையில் நான் அவருடைய உறவிற்குள் செல்ல முடியாது. அவருடைய அன்பின் அடிப்படையில், கிருபையின் அடிப்படையில் அவர் என்னை என்னவாக அன்பு செய்து கொண்டிருக்கிறார், அந்த அன்பின் அடிப்படையில் அவருடைய உறவிற்குள் நீங்க செல்லுகிற சத்தியம், இந்த அடிப்படையில் நீங்க அவரை அறிந்து கொள்ள ஆரம்பிங்க. அந்த உறவு இந்த உலகத்துல உள்ள எந்த உறவை காட்டிலும் மிகச்சிறந்த உறவாக உங்களுக்கு அது இருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.